அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாலிஹ் என்ற கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல் பகுதி முழுமையாக பார்த்துவிட்ட பிறகு இப்பொழுது இரண்டாம் நிலை கல்வி இது. அன் நஹ்வுல் வாலிஹ் என்ற ஒரு புத்தகம் இரண்டு நிலையாக எழுதப்பட்டது. முதல் நிலை, இரண்டாம் நிலை மாணவர்கள். முதல் நிலை மாணவர்களில் பல பகுதி இருக்கின்றது. இது இரண்டாம் நிலை மாணவர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இதில் மொத்தம் மூன்று பகுதிகளாக இந்த புத்தகத்தை எழுதியுள்ளார்கள். இலக்கண சார்ந்த ஒரு புத்தகம் இது. கிட்டத்தட்ட மூன்று பகுதிகளாக எழுதியுள்ளார்கள். இதில் முதல் பகுதி முடித்த பிறகு, அதாவது அந்நஹ்வுல் வாலிஹ் முதல் நிலை புத்தகங்கள் அனைத்தும் முடித்த பிறகு இரண்டாம் நிலையான புத்தகத்தில் முதல் பகுதி முடித்த பிறகு இது இரண்டாவது பகுதி புத்தகமாகும். ஆக இன்னும் மூன்றாவது பகுதி இருக்கின்றது. அதனுடன் இந்த கிதாப் முழுமையடைந்துவிடும். இந்த கிதாபை எழுதிய அலி ஜாரிம் பக், முஸ்தபா அமீன் பக் ரஹிமஹுமுல்லா இவ்விருவருக்கும் அல்லாஹு தாலா மறுமையில் மிக பெரும் கூலியை தருவானாக. இந்த தீன் சேவைக்காக அவர்கள் மிக பெரும் ஹிதுமாத்துகளை இந்த தீன் சேவைக்காக செய்துள்ளார்கள். அல்லாஹ் அவர்களுடைய ஹிதுமாத்துகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. இன்னும் அவர்களின் மூலமும் தான் நாம் இந்த நஹ்வுல் வாலிஹ் அரபி இலக்கணத்தை படிக்கின்றோம். அதனால் நாம் படிக்கக்கூடிய நன்மையும் அவங்களுக்கு தான் போய் சேரக்கூடியதாக இருக்கின்றது. அழகான ஒரு கிதாப், மிகவும் இலகிய முறையில் இலக்கணத்தை மாணவர்களுக்கு இலகுவாக கற்றுத்தரும் வகையில் எழுதப்பட்ட ஒரு அழகிய கிதாப் இது. அதனால்தான் பல மதர்சாக்களில் இந்த கிதாப் இலக்கணத்தை கற்றுக் கொடுப்பதற்கு மாணவர்களுக்காக வைக்கப்பட்டுள்ளது. அப்சலுல் உலமா பாடத்திட்டத்திலும் ஒரு புத்தகமாக இது இருக்கின்றது. ஆகவே வாருங்கள், இந்த புத்தகத்தின் மூலம் நாம் இலக்கணத்தை அறிந்து அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல் மப்னி வல் முஅரபு மினல் அஃஆலி வல் அஸ்மாஇ. ஃபிஅல்களிலிருந்தும் இன்னும் இஸ்முகளிலிருந்தும், வினை சொற்களிலிருந்தும் பெயர் சொற்களிலிருந்தும் மப்னியானது இன்னும் முஅரபானது. அப்ப ஃபிஅல்கள் எதுவெல்லாம் மப்னி, எதுவெல்லாம் முஅரப், இஸ்முகள் பெயர் சொல்லில் எதுவெல்லாம் மப்னி, எதுவெல்லாம் முஅரப் என்ற பற்றிய பாடம் தான்.
சொல்லப்போனால் இந்த பாடம் முன்னாடியே முடிவடைந்து விட்டது. அதாவது அந்நஹ்வுல் வாலிஹ் முதல் நிலையிலே நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருப்பார்கள். மீண்டும் நாம் ஒரு முறை அதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு சுருக்கமாக கொடுத்துள்ளார்கள். அதனால்தான் ஆய்வை இங்கு செய்யவில்லை, பஸ் இங்கு இல்லை, வெறும் உதாரணம் கொடுத்து விட்டு ஸ்ட்ரைட்டா இதை நீங்க படித்திருக்கிறீர்கள் முன்னாடியே சொல்லிட்டு அப்புறம் பழைய காய்தாக்கள் சட்டங்களை திருப்பி நம்மளுக்கு சொல்லித்தராங்க. சரியா? இப்ப பாருங்க, வேணும் நம்மளும் ஒரு முறை பார்த்து விடலாம். இந்த முன்னாடி பார்த்தது மறந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் என்ன செய்கிறார்கள், இவ்வாறு சொல்கிறார்கள். இப்ப இது ஒரு பொது தலைப்பு. ஃபேல்களில் எது மபுனி, ஃபேல்களில் எது முஅரப், இஸ்முகளில் எது மபுனி, இஸ்முகளில் எது முஅரப் என தலைப்புகள் பிரியும். இப்ப இந்த பொது தலைப்பு, அதுக்கு கீழ் நம்ம முதல் பாடம் பார்க்க போகின்றோம். அல் மபுனியும் மினல் அஃஆலி, ஃபேல்களில் இருந்து உள்ள மபுனி, ஃபேல்களில் எதுவெல்லாம் மபுனி. இப்ப மபுனின்னா நம்மளுக்கு தெரியும். ஒரு வார்த்தை மபுனி என்று சொன்னால் அந்த வார்த்தை கடைசி எழுத்து எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. அதற்கு முன்னால் எந்த ஆமில் வந்தாலும் சரி, ஒரு மபுனியான வார்த்தை அதனுடைய கடைசி எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது மபுனியாகும். முஅரப் என்றால் அந்த வார்த்தை கடைசி எழுத்து என்ன செய்யும், கடைசி வர்றது முன்னால் வரக்கூடிய ஆமிலுக்கு ஏற்றாற் போல் மாறும். அப்ப முன்னால் வரக்கூடிய ஆமிலுக்கு ஏற்றாற் போல் ஒரு வார்த்தையின் கடைசியில் மாற்றம் வந்தால் அது மாறும். இப்ப முன்னால் உள்ள ஆமில் எது வந்தாலும் சரி, இந்த வார்த்தை ஒரு மபுனியான வார்த்தை என்ன செய்யாது, அதன் கடைசியில் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. அப்ப அது எழுத்தோ கடைசியில் வரக்கூடிய ஒரு நூனை போக்குவதோ ஏதோ ஒன்று, அது கடைசியில் என்ன செய்யாது, மாற்றத்தை எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளாது. அதுதான் மபுனி. ஆனால் மாறம் கடைசியில் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும். இது வாருங்கள், இது நாம் மீண்டும் ஒரு முறை ரிவிஷன் போலதான் நம்மளுக்கு இந்த பாடம் கொடுத்துள்ளார்கள், இதுக்கு பயிற்சியும் கொடுத்துள்ளார்கள், நாம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். அப்போ ஃபேல்களில் மொத்தம் நாம் படித்ததை போன்று 4 விஷயங்கள் மபுனியாகும். மாலி, ஃபேலில் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய அனைத்தும் மபுனிதான். இரண்டாவது அம்ரு, ஏவல், அம்ருடைய வசனில் வரக்கூடிய அனைத்தும் மபுனிதான். மூன்றாவது முலாரி, முலாரி எப்பொழுது மபுனியாகும்? தஅகீதுடைய நூன் சேரும் பொழுது. நிச்சயமாக நம்ம அர்த்தம் கூட போல கடந்த பாடத்தில் முதல் பகுதியில் கூட பார்த்தோம் அல்லவா, நூனை தஅகீது சக்கீலா ஹஃபீஃபா இருக்கு, கடைசியில நூன் சேரும்ல, அப்படி முலாரியில் நூன் சேரும் பொழுது அந்த முலாரி என்னவாகும், மபுனியாகும். அதே போல முஅன்னசுடைய நூன் எஃப் அல் ந அப்படின்னு முஅன்னசுடைய நூன் அந்த வசன்லயே அது சேர்ந்துதான் வரும். அந்த நூன் சேரும் பொழுது முலாரியான ஃபேல் மபுனியாகும். அப்ப இந்த ரெண்டு நிலைமை தான். ஒன்னு தஅக்கீதுடைய நூன் சேருவது, மற்றொன்று தனீஸ் முஅன்னஸ் பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த நூன் சேருவது. அந்த சமயத்தில் மட்டும்தான் முலாரி என்னவாகும், மபுனியாகும். மற்ற சமயத்தில் அந்த முலாரி என்னவாக தான் இருக்கும், மாரபாகத்தான் இருக்கும். சரியா?
இப்ப வாருங்கள், இந்த உதாரணத்தை கொண்டு நாம் மறுபடியும் ஒரு முறை விளக்கி விடலாம். இப்ப முதலில் அர்த்தம் வைத்து விடுவோம். அர்த்தம் வைத்துவிட்டு அதற்கான விளக்கத்தை நாம் கூறிவிடுவோம். அல் அம்சிலது உதாரணங்கள். முதலாவது பகுதி. இப்ப முதலாவது பகுதி கவனிங்க, என்ன சொல்றாங்க? ரக்கப்துல் ஃபரச. அப்ப குதிரையில் நான் பயணித்தேன். ரெண்டாவது அத்திஜாரு ரபிஹு, வர்த்தகர்கள் வியாபாரிகள் லாபம் அடைந்தார்கள். ஹலரல் காயிபு, மறைவாக இருந்தவர் ஆஜரானார். இது முதலாவது. இப்ப ரெண்டாவது பகுதி பாருங்க. ரெண்டாவது பகுதி என்ன கொடுத்திருக்கு? அத்தி அபாக, உன்னுடைய தந்தைக்கு நீ வழிபடு. சரியா? அடுத்து பாருங்க, தர்ரிஸ்னசியாப. அப்ப துணிகளை நீங்கள் பல பெண்கள் தையுங்கள். சரியா? துணிகளை நீங்கள் பல பெண்கள் தையுங்கள். அடுத்து பாருங்க, உத்துரு கண்ணல் ஜிதால. ஜிதால்னா என்னது? தர்க்கம். தர்க்கத்தை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் விட்டுவிடுங்கள். தர்க்கத்தை நிச்சயமாக நீங்கள் விட்டுவிடுங்கள். அஃஷி சலாம, சலாமை பரப்புங்கள். அவுஃபு பில் அஹ்தி, வாக்குறுதியை கொண்டு நீங்கள் நிறைவேற்றுங்கள். இப்ப ரெண்டுத்துக்கு அர்த்தம் பார்த்துட்டோமா? மூணாவது பகுதிக்கு அர்த்தம் பாருங்க. லஅன்சுரன்னல் மதுலூம, அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கு நிச்சயமாக நான் உதவுவேன். லஅஜீதன்ன அமலி, என்னுடைய வேலையை நன்காக நிச்சயமாக நன்காக செய்வேன். அல் பனாத்து யஅகுல்ன, அந்த பெண்கள் யஅகுல்ன சாப்பிடுவார்கள். இந்த பெண் பிள்ளைகள், பனாத்துனா பிள்ளைகள், இப்ப பெண் பிள்ளைகள் யஅகுல்ன சாப்பிடுவார்கள். இப்ப வாருங்க, இங்க பஸ் இல்ல, அதனால நம்ம இங்கேயே விளக்கிடுவோம். சரியா? அப்ப இங்க என்ன சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுவெல்லாம் மாலிக்கான உதாரணம். மாலி மூன்று வகையாக மபுனியாகும். ஒன்று சுக்குனின் மீது மபுனி. இங்க இருக்குல்ல சுக்குனின் மீது மபுனி. சரியா? அந்த சுக்குனின் மீது எப்போ மபுனி ஆகும் என்று கேட்டீங்கன்னா, அதற்கு பின்னால் ஹரக்கத்துடைய லமீர் சேர்ந்தால், இங்க ரகிப் ரகிப்து அப்படின்னு என்ன வந்துச்சு? ஹரக்கத்துடைய லமீர் சேர்ந்துச்சுல. அப்படி சேரும் பொழுது என்ன வரும்? அதற்கு முன்னால் இந்த ரா காஃப் வா தானே அசல் வசனு. இந்த தா என்பது லமீர், நான் என்று குறிக்கக்கூடிய ஒரு லமீர். சரியா? அசல்ல ஃபேல் இது மூணும் தான். இந்த தா என்பது ஃபாயில், ஃபாயிலை குறிக்கக்கூடிய லமீர். அப்ப இது அசல் கிடையாது. அப்ப இந்த ஃபாயிலை குறிக்கக்கூடிய லமீர் ஹர்கத் பெற்று அது சேர்ந்தால், அப்ப ஹர்கத் பெற்று சேர்ந்தால் அந்த ஃபேலுடைய கடைசி எழுத்துக்கு சுக்குன் கொடுக்க வேண்டும். சரியா? இப்ப எது இது மட்டும் இல்ல, க து துமா, தும், த, துமா, துன்ன, இது எல்லாமே என்னதுதான்? ஹரக்கத் பெற்ற லமீர். இது எது சேர்ந்தாலும் சரி என்னதான் செய்யணும்? இதற்கு சுக்கூன் தான் கொடுக்கணும். இது முதல் விஷயம், சுக்கூனின் மீது மபுனி. இரண்டாவது, மாலி இருக்கிறது அல்லவா, அந்த மாலி லம்மின் மீது மபுனியாகும். இங்க ரா பா ஹா இது மூணு தான் அசல். இந்த ரா, இந்த பா, இந்த ஹா. இந்த ஹாக்கு என்ன வந்திருக்கு? லம்மு தானே வந்திருக்கு. லம்மின் மீது மபுனியாகும். அப்போ ஒரு மாலியான ஃபேல் லம்மின் மீது எப்பொழுது மபுனியாகும் என்றால் அதற்கு பின்னால் ஜம்முடைய வாவ், பன்மை, ஆண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய அந்த வாவ் சேரும் பொழுது என்ன செய்யும்? லம்மின் மீது மபுனியாகும். இப்ப ஹரக்கத் பெற்ற ஒரு லமீர் சேரும் பொழுது என்ன செய்யும்? அது சுக்குனின் மீது மபுனியாகும். ஜம்முடைய வாவ் சேரும் பொழுது லம்மின் மீது மபுனியாகும். கடைசியாக இந்த ரெண்டு நிலைமையை தவிர மற்ற நிலைமையில் ஃபதஹின் மீது மபுனியாகும். சரியா? மற்ற நிலைமை பாருங்க, ஹலர, இது ஃபதஹின் மீது மப்னியா. ஹலரா, அதுவும் என்னதான்? ஃபதஹின் மீது மப்னி. ஏன்? அதுல தாவும் சில ஹர்கத் பெற்ற எதுவும் வரல, லமீரும் சேரல, ஜம்முடைய வாவு இல்லை, அதனால ஹலரா அப்படின்னு ராக்கு அப்பயும் ஃபத்தஹின் மீது தான். சரியா? ஹலரத் அப்படின்னு முஅன்னசுடைய தா சேர்ந்த ஹர்கத் பெற்ற லமீர் சேர்ந்தாதான் வரும். ஹலரத் அப்படின்றதுல அது முஅன்னசுடைய தா, பெண்பாலை குறிக்கக்கூடிய தா, அதுவும் ஹர்கத் இல்லாத தா. ஹலரத் அப்பயும் என்னதான்? ஃபத்தஹின் மீது மப்னியா தான் இருக்கு. அப்ப இந்த மூன்று விஷயங்கள் தான். இப்ப சுருக்கமா சொல்லணும்னா முன்னாடியே படித்ததை போல ஃபஅல்த, ஃபஅல்துமா, ஃபஅல்தும், ஃபஅல்தி, ஃபஅல்துமா, ஃபஅல்துன்ன, இது எல்லாம் என்னது? ஃபஅல்து, ஃபஅல்னா, இது அனைத்தும் என்னதுதான்? சுக்குனின் மீது மபனி. சரியா? மேல பாருங்க, மேல என்ன இருக்கு? ஃபஅல, ஃபஅலா, இது ரெண்டும் ஃபதஹின் மீது மபனி. ஃபஅலு, இது ஜமாத் பன்மையை குறிக்கக்கூடிய அந்த வாவு சேர்ந்தா ஃபதஹின் மீது லம்மின் மீது மபனி. சரியா? ஃபஅலத் முன்னாடியே சொல்லிட்டோம், அது என்னதுதான்? ஃபதஹின் மீது மபனி தான். ஃபஅலதா, அதுவும் என்னதுதான்? ஃபதஹின் மீது மபனி தான். அப்புறமா என்னது? ஃபஅல்ன, இது எல்லாம் என்னதுதான்? சுக்குனின் மீது மபனி. ஏன் அந்த நூன் வந்து எதை குறிக்குது? அன்னஸை குறிக்கக்கூடிய நூன், பன்மையை குறிக்கக்கூடிய நூன், அதுவும் ஹரக்கத்தை வந்துள்ளது. இப்ப ஹரக்கத்தோட வந்துட்டா என்னது நம்ம சொல்லியிருக்கோம்? அது சுக்குனின் மீது மபனி தான். அதனால் ஃபஅல்ன என்பதும் என்னதுதான்? சுக்குனின் மீது மபனி. அப்ப மூன்றையும் நாம் முன்னாடியே படித்துள்ளோம். இங்கு சுருக்கமாக ஒவ்வொன்றுக்கும் அது மூன்று வகையில மப்னியாகும். லம்மின் மீது, சுக்குனின் மீது, லம்மின் மீது, ஃபதஹின் மீது. அந்த மூன்று நிலைமைக்கு ஒவ்வொரு உதாரணம் சொல்லிட்டாங்க. அடுத்து பாருங்க, இந்த ரெண்டாவது பகுதி கொடுத்திருக்காங்களே, இந்த ரெண்டாவது பகுதி என்னது? அம்ருக்கான பகுதி. அம்ருக்கு 5 உதாரணங்கள் கொடுத்திருக்காங்க.
இந்த 5 உதாரணங்களையும் நம்ம சிந்திக்கணும். முதல்ல என்னதுன்னா சுக்கூனின் மீது மபுனி. அம்ரு எப்பொழுது சுக்கூனின் மீது மபுனி ஆகும் என்றால் அந்த கடைசி எழுத்து, அந்த ஃபேல் கடைசி எழுத்து இல்லத்தான எழுத்து இல்லாமல் இருக்க வேண்டும். இல்லத்தான எழுத்து அலிஃப் வாவ் யா, இந்த மூன்றும் இல்லாமல் ஒரு சஹீஹான எழுத்தா இருக்கணும். மூன்றும் இல்லாத மற்ற எல்லாமே சஹீஹான எழுத்து தான். இப்ப ஐன் என்பது சஹீஹான எழுத்து தான். அப்ப சஹீஹான எழுத்தாக இருக்க வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த நூன் சேராமல் இருக்கணும். அப்ப ரெண்டுமே இதுல இல்ல பாத்தீங்களா? பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த நூனும் சேரல, அதே போல இன்னொன்னு என்னது, ஐன் சஹீஹான எழுத்தா இருக்கு. இப்படி ரெண்டுமே இருந்தால் ஐனுக்கு நம்ம, அதாவது கடைசி எழுத்துக்கு சுக்குன் மீது மபனியாக்கும், அம்ர சுக்குனின் மீது மபனியாக்கும். ரெண்டாவது என்ன, பெண்பாலை கொண்டு சேர்ந்து விட்டால், பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த நூனை கொண்டு சேர்ந்து விட்டால் அப்பொழுதும் என்னதுதான், சுக்குனின் மீது மபனி தான். அப்ப சஹீஹாக இருந்தாலும் சுக்குனின் மீது மபனி தான். அதே போல இப்ப அம்ரு ரெண்டாவது பகுதி அம்ரை பத்தி பேசுறாங்க. அம்ரு இருக்கிற சீகா எந்தெந்த வகையில் என்னவாகும், மபனி ஆகும் என்று பேசுகிறார்கள். முதல் விஷயம், அந்த வஸ்னில் ஃப ஐன் லாம் ஃபா கலிமா ஐன் கலிமா லாம் கலிமா இருக்குல்ல, அதுல கடைசி லாம் கலிமா இல்லத்துடைய எழுத்தா இல்லாம இருக்கணும், சஹீஹான எழுத்தா இருக்கணும். அதாவது இல்லத்தான எழுத்து வாவ் அலிஃப் யா இது மூணு வந்துடக்கூடாது. அது வராம சஹீஹான எழுத்து லாம் கலிமால வந்துச்சுன்னா அப்ப அது சுக்குனின் மீது மபனியாகும். சரியா? அப்ப ரெண்டாவது பாருங்க என்னன்னா, ஒன்னொன்னு சஹீஹான எழுத்து, அதே போல பின்னாடி பெண் பால் பன்மை, பெண் பால் பன்மையை குறிக்கக்கூடிய நூன் சேர்ந்தால் அப்பொழுதும் அந்த வார்த்தை என்னவாகும், சுக்குனின் மீது மபனியாகும். அப்ப சஹீஹாக இருந்தால் சுக்குனின் மீது மபனி, பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய அந்த நூன் சேர்ந்தால் சுக்குனின் மீது மபனி. மூன்றாவது இங்க இருக்கு பாருங்க. அப்ப மூன்றாவது ஃபதஹின் மீது மபனியாகும். எப்பொழுது ஃபதஹின் மீது மபனியாகும்? தஅகீதுடைய சகீலா அல்லது ஹஃபீஃபா எதுவாக இருக்கட்டும். சகீலா என்றால் இன்ன சத்துடன் வருவது, சரியா? இல்லை என்றால் குத்ரு கண் அப்படின்னு சுக்குனை வைத்து நூன் வருவது. சத்து வைத்து வந்தால் சகீலா, சத்து இல்லாம சுக்குனை வைத்து வந்தால் அது ஹஃபீஃபா, சரியா? அப்ப இந்த சகீலா ஹஃபீஃபாவுடைய நூன் சேர்ந்தால் அப்ப என்னவாகும், ஃபதஹின் மீது மபனியாகும். சரியா? அப்ப மூணு நிலைமை படிச்சிட்டோமா? இப்ப அடுத்து நாலாவது வாங்க. நான்காவது என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த லாம் கலிமா, ஒரு ஃபேலுடைய லாம் கலிமா கடைசி எழுத்து இல்லத்துடைய எழுத்தாக இருந்தால், வாவாகவோ அலிஃபாகவோ யாவாகவோ இருந்தால் அந்த எழுத்தை போக்குவதை கொண்டு என்னவாகும்? மபுனியாகும். அப்ப போக்கிடணும், அவ்வளவுதான். அப்ப அதை போக்கிட்டு என்ன செய்யணும்? அது போக்குறது தான், அது போக்குவதின் மீது தான் என்ன செய்வது? மபுனியாக்குவது. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, கடைசியாக நூனை போக்குவதை கொண்டு மபுனியாகும். இப்ப நூனை போக்குவதை கொண்டு மபுனி எப்பெல்லாம்? ஜம்முடைய வாவ், இந்த அவுஃபூன் என்ன செஞ்சிருக்கீங்க? பன்மை, ஆண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய வாவ் சேர்ந்தாலும் என்ன செய்யப்படும்? அது நூனை போக்குவதை கொண்டு மபுனியாகும். அதே போல தஸ்னியா, if Al if அலா, அந்த இஃப் அலா இருக்கிறது அல்லவா, தஸ்னியாவாக இருந்தாலும் நூனை போக்குவதை கொண்டுதான் மபுனியாகும். மூன்றாவது பெண்பால் எதிரில் இருக்கக்கூடிய பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த யா, ஒருமை பெண்பாலை குறிக்கக்கூடிய எதிரில் இருக்கக்கூடிய முகாத்தபத்துடைய யா என்பார்கள். அந்த முகாத்தபுடைய யா இருந்தால் என்னவாகும்? நூனை போக்குவதை கொண்டு மபுனியாகும். இப்ப மூணு தான். பன்மையை குறிக்கக்கூடிய ஆண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய வாவு நுழைந்தாலோ, அல்லது இருமையை குறிக்கக்கூடிய அலிஃப் நுழை வந்தாலோ, அல்லது எதிரில் உள்ள பெண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய அந்த முகாத்தபத்துடைய யா வந்தாலோ, அந்த மூன்று நிலைமையிலும் நூனை போக்குவதை கொண்டு மபுனியாகும். சரியா? இப்ப இல்லத்தான எழுத்து வந்த அந்த இல்லத்தை போக்கணும், இந்த மூன்று நிலைமையிலும் நூனை போக்கணும். அதே போல இந்த தக்கீதுடைய நூன் சேர்ந்தா ஃபத்தஹின் மீது மபுனியாக்கணும். அதோட பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய இந்த நூன் சேர்ந்தா சுக்குனின் மீது மபுனியாக்கணும். கடைசி எழுத்து சஹீஹான எழுத்தா இருந்தா சுக்குனின் மீது மபுனி. இது ஐந்து வகை இருக்கிறது. இது மூன்றாவது. அப்ப இதெல்லாம் ஒவ்வொன்றும் பஹ்ஸ் செஞ்சு ஆய்வு செஞ்சு முழுசா முன்னாடி முடிஞ்சிருச்சு. சரியா? இப்ப வெறும் என்னதுதான் ஒரு மீள் பார்வைக்காக தான் என்ன செஞ்சிருக்காங்க, இங்க மறுபடியும் கொண்டு வராங்க. அதனால மறுபடியும் ஒரு விளக்கம் மட்டும் கொடுத்துருக்கோம். சரி, இப்ப மூன்றாவது பாருங்க. மூன்றாவது முலாரி மபுனியாகணும்ல, அந்த நிலைமைகள் மூன்று நிலைமைகள் இருக்கின்றது. முதல் நிலைமை என்னது? ஃபதஹின் மீது மபுனியாகும். எப்போ? தக்கீதுடைய நூன் சேர்ந்தால். இந்த தக்கீதுடைய நூன் சேர்ந்திருக்கா, அந்த தக்கீதுடைய நூன் சேர்ந்தால் சக்கீலாவோ ஹஃபீஃபாவோ, ல அன்சுரன்ன அப்படின்னு படிச்சாலும் சரி, ல அன்சுரன் அப்படின்னு படிச்சாலும் சரி, என்னது எது சேர்ந்தாலும் சரி ஃபதஹின் மீது மபுனியாகும். ஓகேவா? இப்ப அடுத்து நான் நன்காக்குவேன், செம்மையாக்குவேன் அப்படின்னு அர்த்தம் கொடுத்தோம்ல, இது என்னதுதான்? ஃபதஹின் மீது மபுனி. ஆனா இங்க ல அஜி தன்ன, இங்க ல அன்சுரன்னன்னு வந்துச்சு, இங்க ல அஜி தன்னன்னு வந்திருக்கா. அப்ப இது ரெண்டுமே ஃபத்தஹின் மீது மப்னியாக இருக்குது. மூன்றாவது பாருங்க, யஅகுல்ன என்ற முலாரியான ஃபஅல் என்னவாக இருக்கிறது? நூன், இந்த கடைசி நூன் இருக்கிறது அல்லவா, இது பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய நூன். அது முலாரியில் இந்த பெண்பால் பன்மையுடன் சேர்ந்து வந்தால் சுக்குனின் மீது மபுனியாகும். சரி, அப்ப சுக்குனின் மீது எப்பொழுது மபுனியாகும்? பெண்பால் பன்மை சேரும் பொழுது மபுனியாகும். அதே போல எப்பொழுது ஃபத்தஹின் மீது மபுனியாகும்? கடைசியில் சக்கீலாவா நூனோ அல்லது ஹஃபீஃபாவான நூனோ சேரும் பொழுது என்னவாகும்? ஃபத்தஹின் மீது இது மபுனியாகும். சரியா? அப்ப மூன்று நிலைமைகளையும் நம்ம இங்க என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோமா? இப்ப வாருங்கள், இதன் பஹஸை ஆய்வை நாம் பார்ப்போம். அதற்கு பிறகு அந்த குன்றிய காயிதாக்களை படிப்போம். அல் பஹசு ஆய்வு. அரஃப்த நீ அறிந்து விட்டாய், ஃபி துரூசில் மதாரிசில் இப்திதாஇயத்தி ஆரம்ப நிலை பள்ளியின் பாடங்களிலே நீ அறிந்து விட்டாய். அல் அஃஆல் மப்னியத்த மப்னியான ஃபேல்களை நீ அறிந்து விட்டாய். வ அஹ்வால பினாஇஹா இன்னும் அந்த மப்னியான ஃபேல்களை பினாவின் நிலைமைகள், சுக்குனின் மீது மப்னி நிலைமைகள்னா நிறைய நிலைமை இருக்குல்ல பினாக்கு. சுக்குனின் மீது மப்னி இருக்கு, ஃபத்தஹின் மீது மப்னி இருக்கு, நூனை போக்குவதை கொண்டு மப்னி இருக்குது. இப்படி நிறைய படிச்சோம்ல, அதான். அப்ப அந்த மப்னியான ஃபேல்களின் அமைப்பின் நிலைமைகளை நீ என்ன செய்து விட்டாய், அறிந்து விட்டாய். மாரிஃபத்தன் முஃபஸ்ஸலத்தன் விவரிக்கப்பட்ட அறிவதாக நீ அறிந்து விட்டாய், விரிவாக அறிந்து விட்டாய் என்றான். வ இன்னக நிச்சயமாக நீ லவ் ததப்பர்தல் அம்சிலத்த சாபிகத முந்திய உதாரணங்களை நீ சிந்தித்தாயானால், முன்னாடி இப்ப காமிச்சாங்கல்ல சில உதாரணங்கள், அந்த உதாரணங்களை நீ சிந்தித்தாயானால், வகிஸ்த பிஹா அஷ்பாஹா இந்த உதாரணங்களை கொண்டு இந்த உதாரணங்களுக்கு ஒப்பானவைகளை நீ ஒப்பாய்வு செய்தாயானால், லஆதத் இலா தாக்கிரத்திக உன் நினைவின் பக்கம், லஆதத் மீளும், கவாஇது ஹாதல் பாபி இந்த பாடத்தின் சட்டங்கள் உன் நினைவின் பக்கம் மீளும். ஃபத்தாயிஃபத்துல் ஊலா எனவே முதல் பகுதி மினல் அம்சிலத்தி உதாரணங்களில் இருந்து முதல் பகுதி, துதக்கிருக்க உனக்கு உன்னை நினைவுபடுத்தும், அல் ஃபஅலல் மாலிய கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய அந்த வினை சொல்லை உனக்கு நினைவுபடுத்தும், வ அஹ்வால பினாஇஹி இன்னும் அந்த ஃபஅல் மாலி மாலியான ஃபஅலை அமைப்பதுடைய பினாவுடைய சூழ்நிலைகளையும் அஹ்வால்களையும் உனக்கு நினைவுபடுத்தும். வத்தாயிஃபத்து சானியா இரண்டாவது பகுதி, துதக்கிருக்க உனக்கு நினைவுபடுத்தும், ஃபஅலல் அம்ரி வ அஹ்வால பினாஇஹி அம்ரு ஃபஅலை ஏவல் அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த வினை சொல்லையும் இன்னும் அந்த அம்ரு ஃபஅல் ஃபஅலுல் அம்ரை அமைப்பதின் அந்த பினாவுடைய சூழ்நிலைகளையும் உனக்கு நினைவுபடுத்தும். வத்தாயிஃபத்துல் அஹீரத்து இன்னும் கடைசி பகுதியாகிறது, தஅரிது அலைக்க உன் மீது எடுத்துக்காட்டும், சுவரல் முலாரிஇல் மப்னியி மப்னியான முலாரியின் தோற்றங்களை. அப்ப மப்னியாக்கப்பட்ட மப்னினா சொல்லிட்டோம்ல முன்னாடியே. அப்ப அந்த மப்னியான கடந்த காலம் இல்லாமல் வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் அறிவிக்கக்கூடிய அந்த முலாரி இருக்கிறது அல்லவா, அந்த முலாரியின் தோற்றங்களை உன் மீது எடுத்துக்காட்டும். இது கடைசி பகுதி. வல் அஹ்வால் அல்லதி யுப்னா அலைஹா, இன்னும் அந்த சூழ்நிலைகளையும் எடுத்துக்காட்டும். அல்லத்தி எத்தகைய சூழ்நிலைகள், யுப்னா அலைஹா அதன் மீது, அந்த சூழ்நிலைகள் மீது அமைக்கப்படுமே, மபுனியாகுமே, மபுனியாக்கப்படுமே, அத்தகைய அந்த சூழ்நிலைகளையும் உனக்கு என்ன செய்யும், எடுத்துக்காட்டும். முதல் பகுதி எதை எடுத்துக்காட்டும்? மாலி, அது எதன் மீதெல்லாம் மபுனி என்ப அந்த அஹ்வால்கள், சுகுனின் மீது, லம்மின் மீது, ஃபதஹின் மீது என்ற அந்த சூழ்நிலைகள், பினாவுடைய சூழ்நிலைகள், அந்த நிலைமைகளையும் எடுத்துக்காட்டுச்சு. அதே போல ரெண்டாவது அம்ரு, அது சுக்குனின் மீது மபுனியாகும், சுக்குனின் மீது மபுனி, ஃபதஹின் மீது மபுனி. அதே போல கடைசி எழுத்தை போக்குவதை கொண்டு, இல்லத்தான் எழுத்தை போக்குவதை கொண்டு மபுனி, நூனை போக்குவதை கொண்டு அது மபுனியாகும் என்பதை எடுத்துக்காட்டுச்சு. மூன்றாவது பகுதி முலாரியான ஃபஅல் சக்கிலா ஹஃபீஃபா நூன் சேரும் பொழுது மபுனியாகும், ஃபதஹின் மீது மபுனியாகும். அதே போல பெண்பால் பன்மை அந்த தன்வீன் அந்த நூனு நிஸ்வா சேரும் பொழுது சுக்குனின் மீது மபுனி ஆகும் என்பதை எல்லாம் எடுத்துக்காட்டும். அப்ப எல்லாம் நம்ம என்ன செய்யல, இங்க அது பஹஸ் ஆய்வே இங்க கொண்டு வரல, நம்மளுக்கு ஒரு மீள் பார்வைக்காக தான் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, உதாரணங்கள் கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இப்ப பாருங்க சட்டங்கள் பாருங்க. அல் கவாயிது சட்டங்கள் 79. அல் மபுனியும் மினல் அஃஆலி ஹுவல் மாதி வல் அம்ரு வல் முலாரி வல் முத்தசிலு பி நூனி தௌகீதி அவ் நூனின் இனாசி. ஃபேல்களிலிருந்து மபுனியாகிறது ஹுவல் மாதி, அது மாலியா இருக்கும். அப்ப ஃபேல்களிலிருந்து மபுனி எது? கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேல். வல் அம்ரு இன்னும் ஏவல் அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல். வல் முலாரியு இன்னும் வருங்காலம் நிகழ்காலம் அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல். அல் முத்தசிலு பி நூனி தௌகீதி உறுதிப்படுத்தக்கூடிய நூனை கொண்டோ, அவ் நூனின் இலாசி பெண்பால் நூனை கொண்டோ சேர்ந்த அந்த முலாரி, வெறும் சாதாரண முலாரியால தௌக்கீதுடைய நூனை கொண்டோ அல்லது பெண்பாலுடைய நூனை கொண்டோ ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய முலாரி. அப்ப இதுதான் ஃபேல்களிலிருந்து மபனியாகும். 80 பாருங்க. அல் மாலி இன்னும் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய அந்த வினைச்சொல்லாகிறது. யுபுனா அல சுகுனி, சுகுனின் மீது மபுனியாகும். இதா இத்தசல, இங்க சத்து வரணும். சரியா? அது இணைந்தால் பி லமீரி ரஃபஇன் முத்தஹர்ரிகின், ஹரக்கத் பெற்ற ரஃப உடைய லமீரை கொண்டு, ஹரக்கத் பெற்ற ரஃபுடைய லமீரை கொண்டு அந்த மாலி இணைந்தால், மாலியான ஃபேல் இணைந்தால் சுகுனின் மீது அது மபுனியாகும். வஅல லம்மி, லம்மின் மீது அது என்னவாகும்? வினாவாக்கப்படும். இதா இத்தசல பிவாவில் ஜமாஅத்தி, பன்மையை அறிவிக்கக்கூடிய அந்த வாவை கொண்டு அந்த மாதியான ஃபேல் சேர்ந்தால் என்ன செய்யப்படும்? பினாவாக்கப்படும். லம்மின் மீது பினாவாக்கப்படும். வஅலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது பினாவாக்கப்படும். ஃபீமா அதா தாலிக, அதை தவிர உள்ள ஒன்றிலே, அதை தவிரனா ஹரக்கத் பெற்ற ரஃபுடைய லமீரை கொண்டு சேர்வது, அதே போல ஜமாஅத் பன்மையுடைய வாவை கொண்டு சேர்வது அல்லாத மற்ற எல்லாத்திலேயும் ஃபத்தஹின் மீது பினாவாக்கப்படும். அடுத்து பாருங்க 81. அல் அம்ரு ஏவலை அறிவிக்கக்கூடிய அந்த வினைச்சொல் ஃபேல் ஆகிறது. யுபுனா அல சுகுனி, சுகுனின் மீது பினாவாக்கப்படும். இதா கான சஹீஹல் ஆஹிரி, ஆகியிருந்தால், அந்த அம்ரு ஆகியிருந்தால் கடைசி எழுத்து சஹீஹானதாக ஆகியிருந்தால், அப்ப கடைசி எழுத்து சஹீஹாக ஆகிறதுனா இல்லத்தான் எழுத்து வாவ் அலிஃபியா இல்லாம மத்த எந்த எழுத்து வந்தாலும் சஹீஹ் தான். அப்ப கடைசி எழுத்து சஹீஹானதாக இருந்தால் என்னவாகும்? சுக்குனின் மீது பினாவாக்கப்படும். வலம் மெத்தசில் பிஹி, அதே போல ஷெய்உன் சஹீஹாக இருந்து அந்த அந்த கடைசியை கொண்டு சேராமல் இருந்தால் ஷெய்உன் எந்த ஒரு விஷயமும் சேராமல் இருந்தால் சுக்குனின் மீது பினாவாக்கப்படும். அவ் அல்லது இத்தசலத் பிஹி அதை கொண்டு சேரும், அந்த அம்ருக்குல ஏவலை அறிவிக்கக்கூடிய அந்த ஃபேலை கொண்டு சேரும் நூனு நிஸ்வதி பெண்பால் பன்மையை அறிவிக்கக்கூடிய நூன் அந்த அம்ரு ஃபேலை கொண்டு என்ன செய்யும்? சேரும். அப்படி சேர்ந்தால் சுக்குனின் மீது பினாவாக்கப்படும். வஅலல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது பினாவாக்கப்படும். எப்போ? இதா இத்தசலத் பிஹி, அந்த அம்ரு ஃபேல் இருக்கிறதெல்லாம் அம்ரை அறிவிக்கக்கூடிய ஏவலை அறிவிக்கக்கூடிய அந்த ஃபேலை கொண்டு சேர்ந்தால் நூனு தௌகீதி உறுதியை தரக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய அந்த நூன் அந்த அம்ருடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபேலை கொண்டு சேர்ந்தால் ஃபத்தஹின் மீது பினா ஆக்கப்படும். சகீலத்தன் அவ் ஹஃபீஃபத்தன், அந்த நூன் சகீலாவாக இருந்தாலும் சரி அல்லது ஹஃபீஃபாக இருந்தாலும் சரி. சகீலா என்றால் தக்கி ஷத்து வைத்து வரும் பொழுது அந்த நூனு என்ன சகீலா என்பார்கள். சுக்குன் வைத்து வரும் பொழுது அந்த நூனுக்கு ஹஃபீஃபா என்பார்கள். வாலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லதி, இன்னும் இல்லத்துடைய அந்த எழுத்தை போக்குவதின் மீது பினாவாக்கப்படும். இப்ப இல்லத்துடைய எழுத்து எது? அலிஃப் வாவியா, அது ஒரு ஃபேலுடைய கடைசி எழுத்தா லாம் கலிமால வந்துச்சுன்னா அந்த இல்லத்தான எழுத்தை போக்குவதை கொண்டு பினாவாக்கப்படும். இன்கான முஅத்தல்லல் ஆஹிரி ஆகியிருந்தால் அந்த அம்ருடைய ஃபேல் அம்ரு ஏவல் கூடிக்க அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபேல் கடைசி எழுத்து இல்லத்தாக்கப்பட்டதாக ஆகியிருந்தால், இல்லத்தாக்கப்பட்டதுன்னா அலிஃப் வாவியா அந்த எழுத்து வந்திருந்தால் அந்த இல்லத்தோடைய எழுத்தை போக்குவதின் மீது பினாக்கப்படும். வாலா ஹதுஃபின் நூனி, நூனை போக்குவதின் மீது பினாவாக்கப்படும். இதத்த சொல்லத் பிஹி அலிஃபு இஸ்னைனி, இருமையை அறிவிக்கக்கூடிய அந்த அலிஃப் அந்த ஃபேல் அம்ரை கொண்டு இணைந்தால், அவ் வாவு ஜமாஅத்தின் அது பன்மையை அறிவிக்கக்கூடிய அந்த வாவ் அந்த ஃபேல் அம்ரை கொண்டு இணைந்தால், அவ் யா முகாத்தபத்தின் எதிரில் உள்ள பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒருமையை குறிக்கக்கூடிய அந்த யா அந்த ஃபேல் அம்ரை கொண்டு இணைந்தால் அந்த நூனை போக்குவதின் மீது வினாவாக்கப்படும். இத்தனை நிலைமைகள் நம்ம மேல உதாரணங்களை விளக்கணும்ல. அடுத்து பாருங்க 82. அல் முலாரி முலாரி ஆகிறது யுப்னா அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது பினாவாக்கப்படும். இதத்தசலத் பிஹி அதை கொண்டு இணைந்தால், அந்த முலாரியை கொண்டு இணைந்தால் நூனு தௌகீதி உறுதிப்படுத்தக்கூடிய நூன் அந்த முலாரியை கொண்டு இணைந்தால் சகீலத்தன் அவ் ஹஃபீஃபத்தன், சகீலாவான நிலைமையிலோ அல்லது ஹஃபீஃபான நிலைமையில் இருந்தாலும் சரியே. சகீலா என்றால் சத்து பெற்று வரக்கூடிய நூன், ஹஃபீஃபா என்றால் சுக்குன் பெற்று வந்தால் அது ஹஃபீஃபாவாகும். வஅல சுகூனி இன்னும் சுக்குனின் மீது பினாவாக்கப்படும். முலாரியான ஃபேல் சுக்குனின் மீது பினாவாக்கப்படும். இதத்தசலத் பிஹி அந்த முலாரியான ஃபேலை கொண்டு இணைந்தால் நூனுன் நிஸ்வதி பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய அந்த நூன் அந்த முலாரியான ஃபேலை கொண்டு இணைந்தால் சுக்குனின் மீது பினாவாக்கப்படும். இப்ப முலாரி என்றால் வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கக்கூடிய ஃபேல், சரியா? அப்ப அல்ஹம்துலில்லாஹ், இதனுடன் காய்தா முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்து பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.